இங்க சிவகங்கை மாவட்ட சார்பா காரைக்குடியில பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கூட்டம் இங்க நடைபெற்றுச்சு. இங்க சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு பூத்துல எழுபது சதவீதத்துக்கு மேல பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நியமனம் செய்திருக்காங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்தாங்க. அவங்களோட ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி தான். வேற
சார், பிஜேபியோட கூட்டணி கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் நிலைக்கிறது அப்படின்ற ஒரு இதை
என்னங்க,
பிஜேபியோட கூட்டணி சேர கட்சிகள் தமிழ்நாட்டில் நிலைக்காது, தமிழ்நாட்டில் வாழ முடியாது, தமிழ்நாட்டில் வர முடியாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு.
யாரு
ஓகே, பன்னீர்செல்வம்.
புரியல எனக்கு. என்ன ஓபிஎஸ் என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காரு?
பாஜகவோட கூட்டணி வைக்கிற கட்சிகள் தமிழக கட்சிகள் எல்லாம் முன்னேற முடியாது, எதுவும் ஜெயிக்க முடியாது அப்படின்ற.
யார் ஓபிஎஸ்?
Sorry, APS EPS. அப்ப நாங்களே எல்லாருமே ஒன்னா நினைக்கிறோம், நீங்க நினைக்க வேண்டியது அப்படியே.
நீங்க எப்படி எல்லாரையும் ஒன்னா இவரு அவரு ஒன்னா ஆயிடுவாரா? என்ன நீங்க இப்ப இப்படி கேட்டா ஓபிஎஸ் எப்படி சொல்வாரு?
ஆமா ஆமா,
சரியா கேளுங்க, அப்பதான் அது அதுல ரெக்கார்ட் ஆகணும்ல.
பாஜக கூட்டணி அப்படிங்கிற ஒரு முடிவு அறிவிச்சிருக்காங்க. அதாவது அதிமுக
அதான் அவர் அந்த முடிவுல இருக்காரு.
ஓபிஎஸ் இருக்கோம் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
இன்னொரு கேள்வி இவர் கேட்டாரா, நல்ல கேள்வி. இபிஎஸ் சொல்றாரா?
ஆமா,
இபிஎஸ் நாலரை வருஷம் ஆச்சு, யாருடைய பாதுகாப்புல நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அவரை பதவியில முதலமைச்சராக்கிறவங்களுக்கு துரோகம். எங்க இருபத்தி ஒரு எம்எல்ஏக்களால அந்த ஆட்சிக்கு பிரச்சனை வந்தப்ப காப்பாத்தியது டெல்லி, அவர்களுக்கு துரோகம். ஆட்சி தொடர உதவி செய்த பன்னீர்செல்வத்துக்கு துரோகம். துரோகத்தை தவிர வேற எதுவும் தெரியாத ஒரு நபர் பேசுவதற்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தக்க பதிலடி இந்த தேர்தலில் கொடுப்பாங்க. அப்புறம்
விஜய் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு அந்த வரவேற்பு சொல்லி seeman சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து?
அதாவது ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. அது மாதிரி நண்பர் விஜய் ஆரம்பிக்கிறது அந்த கட்சியுடைய அவர்கள் தேர்தல் போட்டியிட்டால் அதை அதற்கான அதை ஏற்றுக்கொள்வதும் கொள்ளாததும் தமிழ்நாட்டு மக்கள் தான். உள்ளூர் அரசியல் கட்சியாக நான் வந்து அதை பற்றி பதில் சொல்றது நாகரிகமாக இருக்கேன்.
உதயநிதி ஸ்டாலினுடைய செயல்பாட்டை எப்படி பாக்குறீங்க நீங்க? நீங்க அவருடைய செயல்பாடு, அரசியல் அவருடைய தீவிரம் இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நான் ஒன்றும் அரசியல் வல்லுநர் கிடையாது. நீங்க தான் மீடியா சேர்ந்த நீங்க தான் வந்து அவருடைய செயல்பாட்டுக்கு மார்க்லாம் கொடுக்கணும்.
ஏன் நீங்க நீண்ட அரசியல்வாதி, அதாவது அரசியல்ல நீங்க வந்து நீண்ட காலமா பயணிச்சு வர இந்த காலத்துல திடீர்னு உதயநிதி வந்து ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
இரு
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உதயநிதி வந்து என்ன,
அந்த சனாதனம் பத்தி பேசுறாருல.
அது அவங்க அவங்க அரசியல் பொழப்பு நடத்தணும்னா அது மாதிரி பேசி ஆகணும்.
அவங்க அப்பா வந்து திரு ஸ்டாலின் வந்து தேர்தல் வாக்குறுதிகள்லாம் கொடுத்ததை கூட நிறைவேற்றாம மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு. இவர் தேர்தல் நேரத்துல உதயநிதி ஸ்டாலின் கூட போற இடத்துல எல்லாம் எங்க அப்பா முதல்வராக்குங்க, ஒரே கையெழுத்துல நீட் தேர்வை விலக்கிடுவேன்னு அவங்க அப்பாவையும் தாண்டி போய் சொல்றாரு. அதுதான் அவங்கள்ட்ட காண முடிகிற செயல்பாடு.
நான் தேர்தலில் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
முதல்வர் ஸ்டாலின் வந்து வெளிநாட்டு பயணம் ஸ்பெயினுக்கு போயிருக்காரு. மேலும் வந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போயிருக்காரு. வெளிநாடு போறது.
சரி, வெளிநாட்டு போறது முதலமைச்சர் செல்வதை பத்திலாம் ஒன்றும் கருத்து வேறுபாடு இல்லை. பட் தமிழ்நாட்டுக்கு நிறைய நிதியை வந்து அவர் கொண்டு வரணுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பம்.
இந்திய கூட்டணியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்திய கூட்டணி தான் இன்னைக்கு சுக்குநூறா உடைஞ்சிட்டு வருது. அதை பத்தி என்ன நினைக்கிறேன்?
ரெண்டு பேர் போயிருக்காங்க, அதனால சரிப்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யார் ரெண்டு பேர் போயிருக்கா?
அந்த வடநாட்டுல கூட ரெண்டு கட்சிகள் போயிருக்கு, தமிழகத்துல வந்து அப்படி கிடையாது, எல்லாம் ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க அப்படின்ற ஒரு இது.
இந்தியா முழுவதுக்கான கூட்டணி அது. மம்தா பானர்ஜி தனியா தேர்தலில் போட்டிடுவேன்னு அறிவிச்சிட்டாங்க. அதே மாதிரி பஞ்சாப்ல நாங்க தனியா தான் போட்டிடுவோம்னு கெஜ்ரிவாலும் சொல்லிட்டாரு. நிதிஷ்குமார் அதை விட்டு வெளியில வந்து பாஜக கூட்டணியிலே மீண்டும் இணைஞ்சிட்டாரு. இன்னும் இருக்கிற கட்சிகள் எது எதுன்னு தெரியல. தேர்தல் நேரத்துல ஸ்டாலின் ஒண்டி தான் இந்தியா கூட்டணிங்கிற பேர்ல செயல்படுவார்னு நினைக்கிறேன்.
நீங்க சிவகங்கை தொகுதியில நிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க.
பாராளுமன்ற தேர்தலில் வந்து
நீங்க சிவகங்கை
வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் வந்து பாஜக போக முடியாது சொல்லியிருக்காரு. உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
நாங்கள் ஒரு சில கட்சிகளோட கூட்டணியை பேசிட்டு இருக்கோம். அதெல்லாம் முடிவுக்கு வந்த பிறகு நான் உங்களுக்கு சொல்றேன்.
நீங்க பிஜேபியோட சேர போறதா ஒரு கருத்து வருது.
நீங்களும் ஓபிஎஸ் நாங்க இணைந்து பணியாற்றுவோம் சொல்லியிருக்கீங்க தேர்தலில்.
அரசியல்ல நாங்க ரெண்டு பேரும் இணைந்து பணியாற்றுவோம் வருங்காலத்துல நான் சொன்னது உண்மை. அவர் கூட்டணி பத்தி சொல்லியிருக்காரு. நாங்கள் எல்லாம் உறுதியான பிறகு நாங்கள் எங்கள் கூட்டணி பத்தி சொல்றோம்.
நீங்க தேர்தலில் போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டு ஆணித்தரமா சொல்லியிருக்கீங்க. அந்த நிலைப்பாடை வந்து கடைசி வரையும் நீங்க வந்து எடுத்துக்கிறதானா?
இல்ல இல்லைங்க, ஏற்கனவே நான் தேர்தலில் போட்டியிடுவேன்னு சொல்லலை, இன்னும் முடிவெடுக்கலைன்னு சொன்னேன். இன்றைக்கு கூட நான் மீட்டிங்ல சொன்னேன். அதாவது தேர்தலில் நாங்க ஒரு இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கிற கூட்டணியில உறுதியாக இடம்பெறுகிற வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் எங்கள் வேட்பாளர்களுக்கும் கூட்டணி வேட்பாளர்களுக்கும் தேர்தல் சுற்றுப்பயணம் செய்து வாக்கு சேகரிக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரியும், தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் நாமினேஷன்ல இருந்து ஒரு பதினைந்து நாட்கள் அல்லது இருபத்தி ஒரு நாட்கள் தான் கிடைக்கும். நான் ஒருவேளை போட்டியிட்டா அந்த தொகுதியில பாராளுமன்ற தேர்தலில் மூன்று நாட்கள்னால செலவிட வேண்டியிருக்கும். அங்க மக்களை சந்தித்து வாக்கு கேட்க வேண்டியிருக்கும். அதனால அப்படி ஒரு யோசனையில நான் இருந்தேன். ஆனா எங்க நிர்வாகிகளும் தொண்டர்களும் நண்பர்களும் நீங்கள் போட்டியிடணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதனால அதை பத்தி பிறகு முடிவெடுத்துக்கலாம்.
சிவகங்கையில போட்டியிட வாய்ப்பு இருக்கா சார்? அந்த முடிவு
இல்ல, அப்படி ஒரு செய்தி வந்து பத்திரிகையில தான் நானும் பாக்குறேன். நான் இன்னும் தேர்தலில் நிற்கணுங்கிற முடிவே எடுக்கல. அந்த நேரத்துல பாத்துக்கலாம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைமையில கூட்டணி அமைச்சா நீங்க
ஆ?
போட்டியிடல அப்படிங்கிறது காரணம்.
அதான் சொன்னேன் இப்ப காங்கிரஸ்.
அம்மா மக்கள்
அயோத்தியில வந்து இப்ப ராமர் கோயில் திறந்துட்டாங்க. இதை வந்து தேர்தலில் வந்து புதுசா எதுவும் இருக்காதுன்னு இபி சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து பழனிசாமிக்கு பதில் சொல்லுவாங்க. ஓகே,
நீங்க போட்டியினால சோர்வாயிடுவாங்க சார் கட்சிக்காரங்க.
சார், உங்க கருத்தா உங்க
நீங்க போட்டியினால சோர்வாயிடுவாங்க.
நானே அதான் இப்ப சொன்னேனே, பார்த்து பேசு.
எங்க செய்தியாளர்.